2014ஆம் ஆண்டு கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் முத்தமிழறிஞர் செம்மொழிக்காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதிய ஒய்யார கொண்டையாம் தாழம்பூவாம் எனும் புத்தகத்தை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தபோது அருகில் இருந்த அதிமுக மன்றம், அதிமுக மன்ற பெயர் பலகை, அதிமுக கொடிக்கம்பத்தை அடித்து உடைத்து அங்கிருந்த அதிமுக நிர்வாகிகளை தாக்கியதாக கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் மீது தொடரப்பட்ட பொய் வழக்கு சம்பந்தமாக 21/9/2024 சனிக்கிழமை காலை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கோவை JM 1 நீதிமன்றத்திற்கு வந்தார். திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்ரமணியன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் இரா. மணிகண்டன், வழக்கறிஞர்கள் அகஸ்டஸ், ப. கிருஷ்ணமூர்த்தி, மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் அன்புச்செழியன், மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் மருதுபாண்டியன், சரவணன், NR Vikram, Muthu Vijayan, Mathivanan, Kannan, Salahuddin, CN Chandran, Kumanan, Manivel, Rajamanickam, Muthukumar, Jeeva, Nijalingappa, Rajkumar, Sathish, Mahavishnu, Manikandan, Anandakumar, Vishal, Chandramohan, Venkatachalam, Muruganandam, Chandramohan, Vinod, Prabhakaran, Stephen, Chinnadurai, Madhavan, Lingaraj, Elizabeth Rani, Kalaivani, Mohankumar, Palaiyur Somu, Anandan, Raja, மாநகர் மாவட்ட தொழிலாளர் அணி தலைவர் KR ராஜா, வட்டக்கழக செயலாளர்கள் டவுன் ஆனந்தன், நாராயணன், விஜயகுமார், சபரிகோபால், அபி, இரா நாகராஜ், பிரின்ஸ், பூவை துரைசாமி, கிரீன்வே சுப்பிரமணி, சுந்தர்ராஜன், ஆறுமுகம், பாலச்சந்தர், கங்கை ரவி, VR Venkatesh, Mahendran, கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் உடனிருந்தனர்.